அவர்கள் எம்ஏபிஎட் எம்ஃபில் ஏஹெச்எம் அரசு மேல்நிலைப்பள்ளி சாமரோடுகிறேன். நம் முன் சில வார்த்தைகள் உரையாட வருகின்றார்.
தமிழ்ச்செய்யுமாறை நம் பள்ளியினுடைய இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம் உறவின் முறை நாட்டாண்மை திரு வெங்கடேஷ் மற்றும் நம் நாடார் உறவின் முறையினுடைய நிர்வாகிகள், சிறப்பு விருந்தினராக நமது மேடையில் வந்திருந்து அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய திரு லூர்து நாடார் அகர்கிட்டு மற்றும் பெரியோர்கள், வருகை தந்த காவல்துறை ஆய்வாளர்கள், மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், தலைமை ஆசிரியை, ஆசிரிய ஆசிரியைகள், குழந்தை செல்வங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் பள்ளியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு முப்பத்தி ஐந்து மாணவர்களுடன் நமது காய்கறி மார்க்கெட்டுக்கு அடுத்து இருக்கக்கூடிய உறவின் முறை மண்டபத்தில் வைத்து தொடங்கப்பட்டது. அப்பொழுது நம்மளுடைய நாட்டாமை, இப்போ இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டாமை திரு வெங்கடேஷ் அவருடைய தந்தை பெத்தபெருமாளுடைய சீரிய முயற்சியுடன் என் தந்தையும் என் தந்தையுடன் அப்பொழுது தொடக்க கல்வியினுடைய அலுவலகத்தில் பணியாற்றிய எஸ் ஆர் அருணாசலம் என்னும் பெரியவர், இவருடைய ஒத்துழைப்புடன் இயக்குனர் அவரிடமிருந்து அங்கீகாரம் பெற்று நமது பள்ளியில் தொடங்கப்பட்டது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நமது உறவின் முறை சாத்தூர் இங்கெல்லாம் இருக்கக்கூடிய மக்களுக்கு அடையாளம் என்னன்னு கேட்டிங்கன்னா கல்விச்சாலை, பள்ளி, கல்லூரி அனைத்தும் நம்மிடம் இருக்கிறது. தமிழக அளவில் முதல் இடம் பெறக்கூடிய மாணவன் வந்து சிவகாசி அல்லது நமது பள்ளியில் படித்த மாணவர்களாக இருப்பார்கள். ஒன்று. அடுத்ததாக இங்கு எனக்கு அழைப்பிதழ் கொடுத்த உடனே வந்திருந்தேன். வந்து இங்கிருந்து பார்க்கும் பொழுது இந்த மாணவ செல்வங்களுடைய நடனம், ஒரு மாணவி பேசினா கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நான் ஒரு தமிழாசிரியர், அவங்களுடைய பேச்சை பார்த்தால் அந்த மாணவி எதிர்காலத்தில் மிக சிறப்புடன் வருவாங்க என்று உள்ளத்தில் நம்பிக்கை இருக்கிறது. நம் பள்ளியில் பயின்ற இதற்கு முன்னால் பயின்ற மாணவியர்கள் பால்தா என்ற மாணவி, ஜெயகிருஷ்ணலட்சுமி, சுமதி என்ற மாணவி, இன்னும் அதிக மாணவிகள் இங்கு பயின்ற மாணவிகள் எங்களுடைய பள்ளியில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வரும் பொழுது பள்ளியில் முதலிடம் பெறுவார்கள், கல்லூரியில் முதலிடம் பெறுவார்கள். தமிழக அளவில் நடந்த தேர்வில் வெற்றி பெற்று அரசு பணியில் அமர்ந்திருக்கிறார்கள். நன்ற பெருமையை சேர்த்து தந்திருக்கிறார்கள். நமது பள்ளியானது நீண்ட நாட்கள் வந்து நடுநிலை பள்ளியாக இருந்தது, எட்டாவது வகுப்பு வரைக்கும் தான். இந்த கல்வியாண்டிலிருந்து ஒன்பதாம் வகுப்பு தொடங்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய உறவின் முறை நிர்வாகிகள், கல்வி கமிட்டி அனைவரும் சேர்ந்து சீரிய முயற்சியில் ஒன்பதாம் வகுப்பு தொடங்கப்பட்டிருக்கிறது. இன்றையிலிருந்து இந்த பள்ளி வந்து உயர்நிலை பள்ளி. அடுத்த கல்வியாண்டில் இங்கு பயிலக்கூடிய மாணவியர், பத்தாவது வகுப்பு மாணவியர் பத்தாவது வகுப்பு ஆண்டு பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று tenkasi கல்வி மாவட்ட அளவில் முதலிடம் பெற வேண்டும் என்று அந்த மாணவ செல்வங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்னும் அதிகம் பேசி கொண்டிருக்கலாம் நம்மளுடைய பள்ளியினுடைய பெருமையை பற்றி. ஒரே ஒரு சம்பவம், ஏன்னா வந்து பள்ளியுடைய கலை நிகழ்ச்சிகள் இருக்கும். ஒரு ஐந்து ஆண்டுகள் இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியர் கிடையாது. ஐந்தாவது வகுப்பு வரைக்கும் அங்கே இருக்கும். ஆறு ஏழு எட்டு வகுப்பு இந்த கட்டடத்தில் எல்லாம் யாருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல. என்னிடம் பயின்ற மாணவன் விக்னேஷ் அப்படின்லாம் நிர்வாகத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு. அப்பொழுது நான் பணியாற்றும் பொழுது பள்ளிக்கு பேர் இருக்கக்கூடிய டாக்டர் செவந்தி ஆதித்யநாத் அவர்களை வந்து திருச்செந்தூரில் ஒரு முறை சந்திக்க சென்றிருந்தோம். அவர்கள் வந்து பள்ளியினுடைய பர்டிகுலர்ஸ் கேட்டாங்க. அப்பொழுது நான் ஆசிரியர் முறையில் போயிருந்தேன். எல்லா விவரத்தையும் ராமசாமி திருக்கோயிலில் வைத்து அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருந்தது. அதெல்லாம் நான் கலந்து கொண்டேன். அப்பொழுது அங்கு பணியாற்றவில்லை. நான் அரசு பணிக்கு வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு அரசு பள்ளிக்கு ஒரு இருபத்தைந்து டெஸ்க் பெஞ்சு வாங்குவதற்காக அந்த டாக்டர் செவந்தி ஆதித்யநாத் அவர்களுடைய நற்பணி மன்றத்தில் தோப்புமணி சாமி இன்னும் ரெண்டு மூன்று பேர் நிர்வாகிகள் துரைசாமிபுரத்தில் ஒரு கொஞ்சம் என்னை ஒரு வேனில் அழைத்து சென்றார்கள். வரிசையாக நின்று அவர்கள் இப்போ அந்த நினைவு வந்ததுனால உங்களுக்கு சொல்கிறேன். அவர் அமர்ந்திருந்தார். நான் அவருக்கு முன்னால் போய் உட்கார்ந்து அவங்களாம் சொன்னாங்க, அரசு மேல்நிலைப்பள்ளி சாம்பவர் வடகரை அப்படின்னு சொன்ன உடனே என்னை பார்த்தாங்க. நான் சாம்பவர் வடகரை அந்த பள்ளிக்கு அதிகம் செய்துள்ளேன், அந்த பள்ளி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஐயா அந்த பள்ளி சிறப்பாக நடைபெற்று வருகிறது, நான் இப்பொழுது அரசு பள்ளியினுடைய ஆசிரியர் அப்படின்னு சொன்னேன். என்னை ஒரு தடவை முகத்தை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்தார். நான் காலை தொட்டு வணங்கிவிட்டு வந்துட்டேன். நமது பள்ளியானது உயர்நிலை பள்ளி பத்தாவது வகுப்பு, அதுக்கடுத்து மேல்நிலை பள்ளி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, பதினொன்று பன்னிரெண்டு.
அந்த வகுப்பு மேல்நிலைப் பள்ளியாக வேண்டும். இங்கே பயிலக்கூடிய மாணவர்கள் எதிர்காலத்தில் ஒரு கலெக்டராகவோ ஒரு மருத்துவராகவோ உலகளவில் தெரிந்து பெருமை தேர்ந்து நம்முடைய மண்ணிற்கு நமது ஊருக்கு பெருமை சேர்த்து தரக்கூடிய மாணவர்கள் வருவார்கள், இங்கு தோன்றுவார்கள். இந்த பள்ளியானது மேலும் பல வளர்ச்சி அடைய வேண்டும். ஆங்கில பள்ளி இருக்குது. இதற்கு முன்னாலெல்லாம் ஆண்டு விழாவில் கலந்து கொள்வேன். என்னுடைய காலம் என்னுடைய வேலை சரியாக இருக்கா இங்கே வரல, இங்கே வரணும்னு ஆசைப்படுவேன். இந்த பள்ளியினுடைய வளர்ச்சி நம்மளுடைய வளர்ச்சி மிக ஒரு பெரிய விருட்சம் ஆலமரமாக இந்த பள்ளி வளர வேண்டும். அதை பார்த்து எனது மனம் அந்த எல்லா வல்ல ராமபிரானுடைய அருளினால் மாணவ செல்வங்கள் அனைவரும் விளையாட்டிலையும் கல்வியிலையும் புகழ் பெற்று பல பரிசுகள், நம்ம சொன்னாங்க அதிகமான பரிசுகள் பெற்றிருக்கிறார்கள் என்று, அந்த பரிசுகள் பெற்று மேலும் நம்மளுக்கு பெருமை தேடி தர வேண்டும் என்று வேண்டி எனக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பை நல்கிய இந்து நாடார் உறவின் முறை கமிட்டி பெரியவர்களுக்கும் ஆசிரியர் ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.